Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சக்தி டெய்லர்ஸ் சேனலில் ஒரு புடவையில் கவுன் தைக்கிறோம், ஃப்ரில் வச்ச கவுன் தைக்கிறோம். அதனோட ஸ்டிச்சிங் வீடியோ தான் இந்த வீடியோ. எல்லோரும் மறக்காமல் பாருங்கள். இதை வந்து ஃப்ரண்ட் தட்டு நான் எடுத்து நடுவில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஃப்ரண்ட்டில் இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த பாட்லி டிசைன் நடுவில் வைக்க போகிறோம். அதுக்காக தான் நடுவில் நான் கட் பண்ணியிருக்கேன். இப்போது கழுத்தில் மேலே கொஞ்சோண்டு கேப் விட்டுருங்க. இது கழுத்து தைக்கிறதுக்காக வேணும் இந்த கேப்பு. ஒரே இதாக இந்த பாட்லி டிசைன் கிட்டத்தட்ட ஒரு 10-15 எடுத்து வச்சுருக்கேன். இது கரெக்டான கேப்பில் இதுக்குள்ளே விழுற மாதிரி வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிட்டு வரலாம். இதுக்கு சிலர் சிங்கிள் கைடு வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். இந்த கைடுலேயே தைக்க முடியிறவங்க இதுலேயும் தைச்சிக்கலாம். அது அவங்கவுங்க விருப்பம்தான். ஓகேங்களா? கிட்ட கொண்டு இப்போ பாருங்கள், நான் இதை வச்சு ஸ்டார்ட் பண்ணுறேன். அடுத்தது ஒரு சைடாக வைக்கிறோன்னா அந்த ஒரு சைடாகவே வைங்க. இதனோட ஸ்கர்ட் வந்து சாண்டில் கலர், அதனால் நான் சாண்டில் கலரில் இந்த பாட்லி டிசைனு எடுத்திருக்கேன். உங்களோடது அந்த கான்ட்ராஸ்ட் கலரில் எடுத்திங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்படியே ஒரே வரிசையாக வைங்க. கேப்பும் கரெக்டான லெவலில் இருக்கட்டும். ஒன்றுக்கு ஒன்று ஒன்று வந்து கேப் ஜாஸ்தியாகவும் இன்னொன்று கேப் கம்மியாகவும் இருக்க வேண்டாம். ஒரே லெவல் கேப்பில் இருக்கிற மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிட்டு வாங்க. இப்படி தைக்க சிரமமாக இருக்கிறவங்க சிங்கிள் கைடு யூஸ் பண்ணிக்கோங்க. இது உள்ள தெர்மாக்கோல் தான் இருக்கிறதுனால உங்களுக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு பெருசாக ஒன்றும் அடிக்காத ஊசியில் இருந்தாலும் சிரமமாக இருக்கிறவங்க நீங்கள் அதை உபயோகப்படுத்திக்கலாம். சரிங்களா? நான் என்னோடய ஒவ்வொரு வீடியோஸ்லேயும் சின்ன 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 டிப்ஸ் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டே இருக்கேன். எத்தனை பேர் அதை ஃபாலோ பண்ணி தைக்கிறீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி இந்த பாவாடை சட்டையில், பாவாடை சட்டை கிடையாது, sorry, gown, frill gown stitch பண்ணுறோம். அதுக்கான வீடியோ இது. கொஞ்சம் லாங் வீடியோ தான் வரும். இருந்தாலும் நீங்கள் தவறாமல் முழுசாக பார்த்தீங்கன்னா தான் எப்படி ஒவ்வொரு ஸ்டெப்பும் ஒவ்வொரு ஸ்டெப்பும் நான் தெளிவாக சொல்லித்தரேன். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணி இதை வச்சுருக்கோம். இது கொஞ்சம் மெதுவாக தான் வைக்கணும், வேகமாக வைக்க முடியாது. அதனால தான் நான் உங்களுக்கு மெதுவாகவே வச்சு ஒவ்வொன்றாவே காமிச்சிட்ருக்கேன்.
மேலே கொஞ்சம் கேப் விட்டுருக்கேன், அது கழுத்து தைக்கிறதுக்காக அந்த கேப் விட்டுருக்கேன். அதே மாதிரி கீழே இடுப்புக்கிட்ட அந்த ஸ்கர்ட் ஜாயின் பண்ணுறதுக்கும் நீங்கள் கொஞ்சமாக கேப் விட்டு இந்த பாட்லி டிசைன் வைக்கிறத முடிங்க. ஃபுல்லாக கீழே வரைக்கும் வைக்க வேண்டாம், ஒரு அரை இன்ச்சு மேலே அந்த நம்ம கீழே ஸ்கர்ட்டு ஜாயின் பண்ணுவோம் இல்லைங்களா, அதுக்காக கொஞ்சோண்டு கேப் விட்டுருங்க, கரெக்டாக இருக்கும். நீங்கள் முதல்லையே இது எவ்வளோ தூரம் வச்சா கரெக்டாக இருக்கும், எவ்வளோ பாட்லி தேவைப்படும் அதெல்லாம் நீங்கள் கணக்கு போட்டு பார்த்து அதுக்கு தேவையான அளவு பாட்லி டிசைன் மட்டும் கட் பண்ணி செஞ்சு வச்சுக்கோங்க. நான் மார்க் பண்ணி வச்சுட்டு தான் அளவாக எடுத்தேன். பாருங்கள், எனக்கு இது கரெக்டாக ஒரே ஈவனாக வச்சுட்டு வந்தேன். நான் பண்ணி வச்ச பாட்டிலையும் நான் துணி இருக்கிற அளவுக்கும் கரெக்டாக வருது. இப்போ இதெல்லாம் வச்சாச்சிங்க. அடுத்து என்ன பண்ணணும்னா கட் பண்ணிக்கங்க. இந்த பகுதி முன்னாடி பீஸினோட இந்த பகுதியை எடுத்து ஒரு கொஞ்சமாக ஒரு 1/4 இன்ச்சுக்கு ஃபோல்ட் பண்ணிக்கங்க. ஃபோல்ட் பண்ணி கரெக்டாக இதே இடத்துல இப்படி பாருங்கள், இதை க்ளோஸ் பண்ணிடணும், கரெக்டாகவும் இருக்கணும். சரிங்களா? இப்படி வச்சு ஸ்டார்ட் பண்ணிக்கங்க. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இது உங்களுக்கு அப்படியே மடிச்சுட்டு வர சிரமமாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு லாங் ஸ்டிச் மாதிரி இதை போட்டுக்கோங்க. போட்டுட்டு அப்புறமா தேய்ங்க. அப்புறம் அந்த லாங் ஸ்டிச்சை பிரித்து விட்டுருங்க. ஏன்னா நிறையா தையல் முன்னாடி இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது, அதுக்காக சொல்கிறேன். இங்கே பாருங்கள், கேமராவை கிட்ட கொண்டு வந்து காட்ட சொல்கிறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அப்படியே கரெக்டாக அந்த பிசுரெல்லாம் தெரியக்கூடாது, இந்த பாட்லி டிசைன் மட்டும்தான் வெளியில் தெரியணும். அந்த மாதிரி இதை க்ளோஸ் பண்ணுங்கள். நம்ம அந்த வச்சது பிசுறு அதெல்லாம் தெரிஞ்சதுன்னா ட்ரெஸ்ஸை பார்க்க நல்லா இருக்காது. அதனால் இந்த மாதிரி பண்ணுங்கள். இப்படியே க்ளோஸ் பண்ணிகிட்டே வந்துருங்க. கரெக்டாக எவ்வளோ நிறுத்தி நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இதுக்கு வேணும்னா நம்ம இன்னொரு படிமான தையல் மாதிரி பக்கத்தில் நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா உள்ளுக்குள்ளே நிறைய பிசுரோடு இருக்கும், அது எல்லாம் துவைக்க துவைக்க இந்த பாட்லி டிசைனும் எடுத்துகிட்டு வந்துடக்கூடாது, இழுத்துட்டு வந்துடக்கூடாது. அதுக்காக நான் இன்னொரு தையல் போடுறேன். போட்டு இங்கே பாருங்கள், அழகாக ஃப்ரண்ட்டில் ஸ்டிச் பண்ணிட்டோம். இப்போ நம்ம இதுக்கு கேன்வாஸ் கிளாத் வச்சு தான் இந்த கழுத்தை பின்னாடி திருப்ப போகிறோம். கேன்வாஸ் கிளாத்து இனிமேல் தான் நம்ம அளவெடுத்து கட் பண்ணணும். ஏன்னா இந்த இடத்துல நம்ம கட் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணியிருக்கிறோம் இல்லைங்களா, அதனால் முதல்லயே கேன்வாஸ் வெட்டணும்னா அளவு மாறுபடும். அதுக்காக இப்போ வெட்டுறேன் பாருங்கள். கேன்வாஸ் கிளாத் எடுத்துக்கிட்டேன் நான்.
இந்த துணியை கழுத்தை கரெக்டாக மார்க் பண்ணி போடணும். மடித்து போட்டு சும்மாவே அப்படியே லைனிங் துணியை வச்சு திருப்பலாமே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் அப்படி தைக்கிறதுக்கும் கேன்வாஸ் யூஸ் பண்ணி தைக்கிறதுக்கும் ட்ரெஸ்னோட ஃபினிஷிங் வரும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஃபினிஷிங் வந்து நல்லா ஒரு ப்ராக்டிஸ் ஆனவங்க தைக்கிற மாதிரி நல்லா இருக்கும். இப்போ நான் அதை அளவுக்கு அதை மார்க் பண்ணிட்டேன். பக்கத்துலேயே ஒரு 1/4 இன்ச்சில் அதே மாதிரி இன்னொரு மார்க் பண்ணுறேன். இப்போது ஒரு இன்ச் தள்ளி இன்னொரு இதுவும் நான் உங்களுக்கு மார்க் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. இவ்வளோதான். இதே மாதிரி பண்ணிவிட்டு இதை நீங்கள் கட் பண்ணுங்கள். கவனமாக பாருங்கள். இவ்வளோதான். இதையும் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை எடுத்துட்டு இதை வந்து நம்ம லைனிங் கிளாத்தில் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். இந்த கேன்வாஸ் துணியை நம்ம லைனிங் கிளாத்தில் வச்சு ஓரம் அடிச்சுக்கலாம். இப்படி லைனிங் கிளாத்தை எடுத்து வச்சு பின் பண்ணுறவங்க பின் பண்ணிக்கோங்க. பின் பண்ணியே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்படி பின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு கழுத்து ரொம்ப அகலமாக போகாமல் அப்படியே நம்ம தைச்ச வெட்டின அளவுலேயே இருக்கும். அதுக்காக பின் பண்ணிக்கிறது பெட்டர். இப்படி வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோன்னா அது கரெக்டாக வராது. அதுக்காக கரெக்டான அளவுலேயே நம்ம வச்சு பின் பண்ணிக்கிறது பெட்டர். பின் பண்ணிவிட்டு இந்த பக்கமும் பின் பண்ணிக்கிறேன். லைன் கிளாத்தை கரெக்டாக இது பண்ணிக்கிறேன். இந்த பக்கமும் பின் பண்ணுறேன். இப்போ இந்த துணியெல்லாம் நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிறது எல்லாத்தையும் ஒரு 1/4 இன்ச் விட்டு வெட்டுறேன். இது எதுக்குன்னா நம்ம இதை ஓரத்தில் மடக்கி அடித்து கொடுக்கணும். அதுக்காகத்தான் 1/4 இன்ச் விட்டு நான் வெட்டி காமிக்கிறேன், உங்களுக்கு தச்சு காமிக்கிறேன். இப்போ இதை நம்ம ஒரு தையல் அடிக்கலாம். அப்படியே மடிச்சுட்டு வாங்க. அந்த வளைவு பகுதியில் வளைவாகவே மடிங்க, அப்போ தான் நீட்டாக இருக்கும். இப்போது இப்படி இப்படியே மடிச்சுட்டு வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணியாச்சுங்களா? இப்போ நம்ம இந்த குண்டூசியை எடுத்துடலாம். இப்போ இதில் வந்துட்டு துணியை ஒரு 1/4 இன்ச் லைனிங் கிளாத்தை உள்ளே விட்டு நம்ம இதை அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுக்கிறோம். கழுத்து நெக் டிசைன் எப்படி இருக்கோ அதே மாதிரியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 1/4 இன்ச்சு துணியை விட்டு தைக்கணும். நீங்கள் இதுதான் துணியில் வச்சு தைக்கிறதுக்கான துணி. அதனால் எட்ஜ்லேயே வச்சு கட் பண்ணிட்டீங்கன்னா பண்ண முடியாது. இப்போ இந்த துணியை எடுத்துக்கிறோம்.
இதை எடுத்துக்கிறோம். இதுக்கான லைனிங் கிளாத் எங்கே கீழே விழுந்துருச்சு. இதுக்கான லைனிங் கிளாத் இதையும் எடுத்து பாருங்கள். ஃபஸ்ட்டு லைனிங் கிளாத்தை விரித்து வச்சுருங்க இந்த மாதிரி. அடுத்தது இது வேண்டாம், இந்த துணியை எடுத்து மேலே போட்டு இந்த மாதிரி கரெக்டாக அந்த லைனிங் கிளாத் மேலே இப்போ இதுலேயும் நம்ம பின் பண்ணிக்கிறது பெட்டர். வச்சு ஒவ்வொன்றா பின் பண்ணிக்கிறது பெட்டர். கரெக்டாக வச்சுக்கிறீங்க. அடுத்தது இந்த துணியை கரெக்டாக வைக்கிறீங்க. உங்களுக்கு இந்த மூணையும் ஒன்றா தைக்க முடியாதவங்க ஃபஸ்ட்டு இதை ஒரு தையல் அடிச்சுக்குங்க. அதுக்கப்புறமா நீங்கள் இதை வச்சு தைக்கங்க. இந்த கேன்வாஸ் தைக்கிறத அதுக்கப்புறம் வச்சு தைங்க. நான் ஸ்டிச் பண்ணிடுவேன்றதுனால நான் உங்களுக்கு ஒன்றாவே வச்சு நான் ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். இப்போ நான் இந்த இடத்துல நான் ஒரு பின் பண்ணிக்கிறேன். அளவுகள் மாறுபடுமோ அப்படி இப்படின்னெல்லாம் யோசிக்காதீங்க, கரெக்டாக இருக்கும். நம்ம கரெக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி அந்த துணியை கரெக்டான இடத்துல வச்சு நம்ம அதை வந்து பின் பண்ணணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். கொஞ்சோண்டு இதெல்லாம் டிஃப்ரென்ஸ் வந்துச்சுன்னா நம்ம அதை சரி பண்ணிக்கலாங்க. அதனால் பெரிய தப்பெல்லாம் வந்துடாது, பயப்படாதீங்க யாரும். இப்போ நம்ம இதை வந்து 1/4 இன்ச்சு இதுலேருந்து இந்த கேன்வாஸ்னோட எட்ஜிலேயே ஸ்டிச் பண்ணிட்டு வரோம். சரிங்களா? எதில்? இந்த கேன்வாஸ்னோட எட்ஜில் பார்த்துக்கோங்க. இங்கேயே வரணும். தையல் வந்து இந்த இடத்துல தான் வந்திருக்கு, இந்த இடத்துல வந்திருக்கு. இப்படியே ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. லைட்டாக வளைவு கொடுத்துருக்க கழுத்துக்கு, அதனால் அந்த இடத்துல லைட்டாக வளைச்சிக்கோங்க. இப்போது கரெக்டாக வச்சு கொண்டு வரணும், அதுக்காக தான் செக் பண்ணிக்கிறேன். கரெக்டாக வச்சு கொண்டு வந்துட்டேன். இந்த இதெல்லாம் நம்ம குண்டூசியெல்லாம் எடுத்துடலாம். எடுத்துட்டு இதுக்கு இந்த கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி விடுவோம் இல்லைங்களா, கழுத்தை திருப்புறத்துக்கு. அது மாதிரி கட் பண்ணி விட்டுக்கோங்க. எட்ஜ் வரைக்கும் கொண்டு போய் தையலை கட் பண்ணிடாதீங்க. தையலுக்கு கொஞ்சம் முன்னாடியே நிறுத்திடணும். அப்போ தான் இது வந்து கரெக்டாக இருக்கும். தையலை கொண்டு போய் கட் பண்ணிட்டீங்கன்னா அந்த இடத்துல ஓட்டையான மாதிரி ஆயிரும். அதனால் சொல்கிறேன். இப்போ நம்ம இந்த கேன்வாஸை அப்படியே உள்ளுக்குள்ளே திருப்பலாம்.
கேன்வாஸ் வச்சு தைக்கிறது கஷ்டமோ அப்படின்னுலாம் நீங்கள் நினைக்கவே வேண்டாம். ஈஸி தான், ரொம்பவே ஈஸி தான். இந்த மாதிரி ஸ்டோன் இருக்கிறதுல நீங்கள் தையல் கிட்ட வர்ற ஸ்டோனை முதல்லையே எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு தைக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள், ஒரு ஸ்டோன் இருக்குது, அவ்வளோ சீக்கிரம் வரமாட்டேங்குது. நான் இப்போ திருப்பி தைச்சு காமிக்கிறேன். இதை வந்து உள் பக்கமாக திருப்பி அப்படியே இந்த ஓரத்தில் நான் தையல் போட்டுக்கிட்டே வரேன். கரெக்டாக அந்த லெவல்லையே திருப்புங்க. லைனிங் கிளாத்து வெளியிலையும் தெரியக்கூடாது, கழுத்து துணி உள்ளுக்குள்ளேயும் ரொம்ப போயிடக்கூடாது. அப்படியே தைச்சி திருப்பிட்டே வாங்க. திருப்பிட்டே வந்துட்டு இந்த இடத்துக்கெல்லாம் உங்களால் திருப்ப முடியல அப்படின்னா ஒரு இது வச்சு இப்படி எடுத்து விடுங்க. துணியை கொஞ்சம் இப்படி எடுத்து கொடுத்தீங்கன்னா, இப்படி எடுத்து கொடுத்தீங்கன்னா கரெக்டாக அந்த இது வந்து சேர்ந்துடும். இப்படி எப்போவுமே கொண்டு வந்து திருப்புற இடத்துக்கு ஊசியை உள்ளே குத்தி நிறுத்தி விட்டு திருப்புங்க. அப்படியே மெதுவாக. நான் ஏன் இந்த இடத்துல ரொம்ப மெதுவாக தைக்கிறேன்னா அந்த இடத்துல ஒரு ஸ்டோன் இருக்குது, அதனால். இப்போது ஃபுல்லாக கழுத்து ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்துட்டு இந்த ஷோல்டரையும் சேர்ந்தா மாதிரி இப்படி பண்ணிடுங்க. இந்த பக்கமும் பண்ணிடுங்க. இதை ஹெம்மிங் பண்ணுறதுனாலும் பண்ணலாம், இந்த பகுதியை ஸ்டிச் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணியே காமிக்கிறேன். ஹெம்மிங் பண்ணலை, ஸ்டிச் பண்ணுறேன். தையல் கிட்ட ஸ்டோன் வருது இது, அதனால் இந்த ஸ்டோன் எல்லாம் நான் எடுக்கிறேன். ஏன்னா ஊசியை உடச்சிடும் பட்டுன்னு. இங்கேயும் ஒன்று வருது. இப்போது திருப்பிக்கலாம். திருப்பிட்டு இதை நான் ஒரு தையல் போடுறேன். உங்களுக்கு ஹெம்மிங் பண்ணுறவங்களும் பண்ணிடலாம். உள்ளுக்குள்ளே தையல் வேண்டாம், நான் ஹெம்மிங் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறவங்களும் இந்த இடத்துல ஹெம்மிங் பண்ணிடலாம். அது அவங்கவங்க விருப்பம்தான். இந்த இடத்துல ஒரு பாட்லி டிசைன் இருக்குது, அதனால் நான் நிறுத்தி கொண்டு வரேன். நம்ம இந்த தையல் போடுறதுனால இந்த பகுதி இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகும். நம்ம வெட்டி தைச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த பகுதி இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகும். துவைக்க துவைக்க பிரிஞ்சு வராமல் அந்த மாதிரியெல்லாம் பண்ணாமல் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால தான் தையலே போடுறேன் நான், வேறு எந்த காரணத்தினாலையும் இல்லை.
ஓகேங்களா? இப்போது இந்த பகுதி முடிஞ்சாச்சு, இது முடிச்சாச்சு. நம்ம வேணும்னா இதையும் ஒரு தையல் இப்படி நெட்டாக தைச்சி வச்சுக்கலாம். கரெக்டான அளவில் வச்சு ஒரு தையல் போட்டுக்கோங்க. கீழேயும் போட்டால் லைனிங் துணியை அங்கங்கே நகராமல் கரெக்டாக நிற்கும், இது எல்லாமே நிற்கும். இதுக்கு நீங்கள் லாங் ஸ்டிச்சை கூட போடலாம், ஸ்மால் ஸ்டிச் போடணுன்றது இல்லை, லாங் ஸ்டிச்சை கூட போடலாம். நான் ஸ்மால் ஸ்டிச்லேயே போடுறேன் பாருங்கள், பரவாயில்ல விட்டுருக்கோம். இப்போ நம்ம ஃப்ரண்ட்டு தட்டு தைச்சி முடிச்சிருக்கிறோம். இதில் நம்ம பேக் தட்டு ஜாயின் பண்ணணும். அதை எப்படி பண்ணுறதுன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ அழகாக கழுத்து வந்திருக்குது பார்க்குறீங்களா? நல்லா இருக்கு இல்லையா? இப்போ இதில் பேக் தட்டு என்ன பண்ணுறோம், பேக் தட்டு எடுத்துக்கிறோம். இந்த சோல்ட்ரையும் இந்த சோல்ட்ரையும் கரெக்டாக வைக்கிறீங்க. அதே மாதிரி அதனோட லைனிங் கிளாத் அதையும் எடுக்கிறீங்க. இந்த சோல்ட்ரு அதை கீழே வச்சுக்கோங்க. லைனிங் கிளாத்தை நடுவில் ஃப்ரண்ட்டு தட்டை வச்சுக்கோங்க. பிசுறு இல்லாமல் சோல்ட்ரு தைக்கிறதுக்கான மெத்தட் இது. கவனமாக எல்லோரும் பாருங்கள். அதாவது கொஞ்சம் 1/4 இன்ச்சு இது வந்து நம்ம இந்த பேக் தட்டை மடக்கி கொடுக்கணும் இல்லைங்களா, அதுக்காக 1/4 இன்ச்சு இங்கே விட்டு இதையும் 1/4 இன்ச்சு நடுவில் வச்சு அடுத்தது இதனோட துணியை மேலே வச்சு நம்ம இப்போ தைக்கிறோம். ஷோல்டரை ஜாயின் பண்ணுறோம், ரெண்டு ஷோல்டரையும். சரிங்களா? அதே மாதிரி இந்த பக்கம் ஃபஸ்ட்டு இது, அடுத்தது ஃப்ரண்ட்டு தட்டு, அடுத்தது பேக் தட்டினோட துணி. இந்த மூணையும் வச்சு நீங்கள் ஷோல்டரை ஜாயின் பண்ணுங்கள். ரெண்டு தையல் போட்டுக்கோங்க ஷோல்டருக்கு. இப்போ திருப்பி பார்த்தீங்கன்னா ஷோல்டரில் ஜாயிண்ட்டு இருக்காது. நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இதில் நம்ம கழுத்து பீஸ் கொடுத்து மடக்கி அடிக்கலாம். இது அப்படியேவும் திருப்பியும் தைக்கலாம். ஆனால் ஒரு துணியை கொடுத்து நம்ம திருப்பி அடிக்கிறதுனால நல்ல லைஃப் வரும். அதனால் ஒரு துணியை கொடுத்து திருப்பி அடிக்கணும். நம்ம வீட்டில் தைக்கிறவங்க எல்லாருமே டைம் ஆகுது அப்படின்றத யோசிக்காமல் கஸ்டமருக்கு நல்ல லைஃப் வர்ற மாதிரி துணியை ஸ்டிச் பண்ணி கொடுத்தோன்னா இவங்கக்கிட்ட தைச்சா நமக்கு துணி அவ்வளோ சீக்கிரம் கிழியாது அப்படின்ற ஒரு தையல் பிரிஞ்சு வராது அப்படின்ற ஒரு நம்மளை பற்றின ஒரு பாசிட்டிவான எண்ணங்கள் வந்து கஸ்டமரோட மனசில் தெளிவாக பதிஞ்சிரும். நீங்கள் அதனால் இதையெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கொஞ்சம் டைம் எடுக்கும், இருந்தாலும் பரவாயில்ல. நமக்கு வந்துட்டு நம்ம அதுக்காக கொஞ்சம் காசு கூட சேர்த்து வாங்கிக்கலாமே தவிர வேலையை அரைகுறையாக செஞ்சு கொடுக்கக்கூடாது. அதை எல்லாருமே மனசில் வச்சுக்கோங்க. செய்கிற வேலை நம்மளுக்கு முதல்ல திருப்தியாக இருந்தால் தான் நம்மக்கிட்ட தைச்சி வாங்கிட்டு போகிறவங்களுக்கு திருப்தியாக இருக்கும். நமக்கே அது திருப்தி இல்லாதப்போ அவங்களுக்கு எப்படி திருப்தி வரும்? அதையும் முதல்ல யோசிச்சுக்கோங்க எல்லாருமே, சரிங்களா? இப்போ நான் இதை பேக் தட்டு சும்மா ப்ளவுஸ்ல எல்லாம் லைனிங் கிளாத்தை வச்சு ஜாயின் பண்ணிட்டு வருவோம் இல்லைங்களா? அதே மாதிரி கிராஸ் பீஸ் வெட்டி வச்சுருந்தேன். அதை வந்து பேக் தட்டு கழுத்தில் அப்படியே வச்சு தைச்சிக்கிட்டே வரேன். ஒரு 1/4 இன்ச்சில் தையல் போட்டுகிட்டே வரேன். ஆரம்பிக்கிற இடத்துல ஒரு 1/4 இன்ச்சு ஃபோல்ட் பண்ணுறதுக்காக விட்டுருந்தேன். அதே மாதிரி முடிச்சாச்சு. இப்போது இதை வந்து மறுபடியும் க்ளோஸ் பண்ணி தைக்கிறேன். க்ளோஸ் பண்ணி ஒரு தையல் போட போகிறேன். இப்படி போட்டிங்கன்னா இது எந்த காலத்துலேயும் கிளியவே கிளியாது. இது வந்து ஜிப்பு வைக்கல, அவங்க அப்படியே போட்டுக்கிற மாதிரியான ஒரு ட்ரெஸ்ஸு தான் வேணும்னு கேட்டிருக்காங்க. சிலர் ஜிப்பு வச்சு கேட்பாங்க. ஜிப்பு வச்சு கேட்குறவங்களுக்கு நான் ஜிப்பு வச்சு தைச்சி கொடுக்கலாம். கஸ்டமரோட விருப்பம் எதுவோ அதுதான் நம்ம பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். இவங்க ஜிப்பு வேண்டான்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இப்படியே ஸ்டிச் பண்ணுறேன். இந்த பக்கமும் ஒரு 1/4 இன்ச் மட்டும் விட்டு கட் பண்ணிக்கோங்க. இங்கேயும் ஒரு 1/4 இன்ச் விட்டு கட் பண்ணிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம வந்து இப்படி இருக்குது. இந்த கழுத்தை ஃபோல்ட் பண்ணி உள்ளே மடக்கி கொடுத்துர்லாம், சரிங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தையல் வந்து ரெடிமேடு குர்த்திஸ்லாம் பேக் சைடில் இந்த மாதிரி தான் அடிச்சிருப்பாங்க. ஃப்ரண்ட்டுக்கு வந்து நெக் டிசைன் கொடுத்துட்டு பேக் சைடு இந்த மாதிரி தான் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ரெடிமேட் குர்த்திலெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். நம்ம அதே மெத்தட் தான் ஃபாலோ பண்ணுறோம். இந்த மெத்தடில் பிசுறுங்கிறதே இருக்காது. நல்லா கரெக்டாக இங்கே ஒரு ஸ்டோன் இருக்குது, அதையும் கவனிச்சுக்கிட்டே வந்து தான் நீங்கள் எடுத்துடணும். ஸ்டோன் இருக்கிற ட்ரெஸ்ஸில் இது ஒரு ப்ராப்ளம் இருக்குது. எல்லோரும் இதை கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த தையலுக்கு வர்ற ஸ்டோனை எல்லாத்தையும் நீங்கள் அப்பப்போ எடுத்துடணும். இல்லைன்னா ஸ்டோனோடு ஸ்டிச் பண்ணிங்கன்னா பட்டுன்னு ஊசி உடையும், எல்லாரும் கம்ப்ளைண்ட் வரும். அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டோனை எல்லாம் வெளியில் எடுத்துருங்க. இதுக்கு ஒரு பஃப் கை தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். இந்த கழுத்தை முடிச்சோன்னே அடுத்தது பஃப் கை. பஃப் கை விற்கிற வீடியோஸ், அடுத்து அந்த கவுன் ஜாயின் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவாக போடுறேன். ரொம்ப லாங் வீடியோவாக போகும், அதனால் அதை அடுத்த வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you.